எல்லையில்லாத ஆதியை போற்றி செய்து எண்ணிலடங்கா வரங்களை நமக்கு வழங்கும் திருப்பதிகம் போற்றி திருத்தாண்டகம். திருமுறை 6, 32வது பதிகம். வடமொழியில் அஷ்டோத்திரம் என்பது இறைவனை துதிக்கும் 108 போற்றி அர்ச்சனையாகும். அதே போன்று தமிழில் திருநாவுக்கரச நாயனாரால் பாடப்பெற்ற இத்திருப்பதிகத்தில் போற்றி என்ற அர்ச்சனை சொல் 108 முறை அமைய பெற்றுள்ளது சிறப்பாகும்.
திருச்சிற்றம்பலம். கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்கட்கு ஆரமுதமானாய் போற்றி, அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில் அமைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர் தம்புரம் எரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, வங்கமலி கடல் நஞ்சம் உண்டாய் போற்றி, மதயானை ஈருரிவை போர்த்தாய் போற்றி, கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி, கொல்புலி தோலாடை குழகா போற்றி, அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி, ஆலமர நீழல் அறம் சொன்னாய் போற்றி, செங்கனக தனி குன்றே சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, மலையான் மடந்தை மணாளா போற்றி, மழவிடையாய் நின் பாதம் போற்றி போற்றி, நிலையாக என் நெஞ்சில் நீன்றாய் போற்றி, நெற்றி மேல் ஒற்றை கண் உடையாய் போற்றி, இலையார்ந்த மூவிலை வேலேந்தி போற்றி, ஏழ்கடலும் ஏழ்பொழிலும் ஆனாய் போற்றி, சிலையால் அன்று எயிலெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. பொன்னியலுமேனியனே போற்றி போற்றி. பூதப்படை உடையாய் போற்றி போற்றி. மன்னிய சீர்மறை நான்கும் ஆனாய் போற்றி. மறியேந்து கையானே போற்றி போற்றி. உண்ணும் அவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி. உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி. சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனெனின் பாதம் போற்றி போற்றி. வெஞ்சுடரோன் பல் இருத்த வேந்தே போற்றி. வெண்மதியங் கண்ணி விகிர்த்தா போற்றி. துஞ்சிருளில் ஆடல் உகந்தாய் போற்றி. தூணீருமைக்கு அணிந்த சோதி போற்றி. செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவனின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்து அயனோடு மாலும் காணா அனல் உருவானின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வம்புலவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பிறையும் வாழறவும் வைத்தாய் போற்றி. கொம்மனைய நுண்ணிடையால் கூறா போற்றி. குறைகழலால் கூற்று தைத்த கோவே போற்றி. நம்பும் அவர்க்கு அரும்பொருளே போற்றி போற்றி. நால் வேதம் அரு அங்கம் ஆனாய் போற்றி. நால் வேதம் ஆறு அங்கமானாய் போற்றி. செம்பொனே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்து என்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி மணாளா போற்றி. வானவர் கோன் தோள் துணித்த மைந்தா போற்றி. வெள்ளை ஏறிரும் விகிர்த்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி. தெள்ளு நீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னே புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. சாவாமை காத்து என்னை ஆண்டாய் போற்றி. சங்கு ஒத்த நீற்று எஞ்சதுரா போற்றி. சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரமன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. கரம் நான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்கு ஆற்ற எளியாய் போற்றி. அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்று அரக்கன் ஐநான்கு தோளும் தாளும் சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.